P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் வெளிவந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள் ஒவ்வொரு வருடமும் வந்திருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வந்த திரைப்படங்கள் எத்தனை திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா இல்லை தோல்வியை கொடுத்ததா என்றுதான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். பாருங்கள். நெற்றிக்கண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். ரஜினிகாந்த், லட்சுமி மற்றும் இந்த திரைப்படத்தில் சரிதா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் நெற்றிக்கண் என்கிற அளவுக்கு ஒரு அருமையான கதாபாத்திரத்தில் தந்தை மகன் இருவருக்கும் நடக்கிற அந்த சிலுமுடுமான ஒரு போராட்டம் தான் இந்த திரைப்படத்தோட கதை. கதைகளம் என்பது ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்திருக்கும். லட்சுமி மற்றும் ரஜினிகாந்த் அவரோட காம்போ பொறுத்த வரைக்குமே கலகலவென்று இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு குதூகலமான ஒரு மசாலா கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக தான் அமைந்தது நெற்றிக்கண் என்ற திரைப்படம். திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம். படத்தோட கதையும் படத்தோட பாடலும் விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். தந்தை மகனுக்கு நடக்கும் இரு போராட்டங்களை வைத்து மையமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கழுகு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்திலே வெளிவந்த இந்த திரைப்படம் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ரதி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கழுகு என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளமாக கொண்ட இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். அவரோட ஆட்டிடியூடாக இருக்கட்டும், படத்தோட டான்ஸு, படத்தோட மையம், அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட கரு அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்து இந்த திரைப்படம் நூறு நாள் எட்டியது. கழுகு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கதைகளத்தில் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் அவரோட அந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு நடனமும் சரி, ஒவ்வொரு பாடலும், ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா தன்னோட ஸ்டைலுக்கு ஏற்றாறு போல் கழுகு திரைப்படத்தில் எஸ்பி முத்துராமன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் அவரை வச்சு இயக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் அவருக்கு என்ன மூமெண்ட் வருமோ அதற்கு ஏற்றார் போல் இந்த திரைப்படமும் வந்து இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் இந்த திரைப்படம் கலெக்ஷன் மன்னனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கழுகு திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. நூறு நாள் ஓடி. அடுத்த திரைப்படமாக இராணுவ வீரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் இளையராஜா இருவர் இசையமைத்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சிரஞ்சீவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த இராணுவ வீரன் என்ற திரைப்படத்தில் மற்றும் ஸ்ரீதேவி பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. இராணுவ வீரன் ஒரு தோல்வி வீரனாக தான் அமைஞ்சது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் காம்போவும் பொதுவாக இவங்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு எதிரும் புதிருமான இராணுவ வீரன் திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட சீக்வன்சி எல்லாமே ஒரு எதிர்பார்ப்புகள் இந்த திரைப்படத்தில் அந்த சமயத்தில் அமையவில்லை. அமையவில்லை என்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தெரிவிக்கும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இராணுவ வீரன் இருந்தாலும் திரைப்படத்தில் பாடலும் சரி ஃபைட்டும் சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு கலக்கன் கலக்கியிருப்பார். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு தோல்வி திரைப்படமாகத்தான் அமைந்தது. இராணுவ வீரன் ரசிகர்களுக்கும் திரையரங்களும் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக இந்த திரைப்படம் போகவில்லை. அந்த சமயத்தில் இராணுவ வீரன் ஒரு தோல்வி வீரனாகத்தான் அமைந்தது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு. அடுத்த திரைப்படமாக தீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சுமன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தீ என்கிற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஷிப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பார். தன்னோட தம்பியை கஷ்டப்பட்டு படிக்க வைப்பார். கடைசி டயத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டரோட ஒரு தலைவனாக இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். சவுகார் ஜானகி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்தது. கடைசியில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா தன் அண்ணனே அரெஸ்ட் பண்ண வருவார் சுமன். நிறைய திரைப்படங்களில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் தன்னோட தம்பிக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கஷ்டப்படும் தீ என்கிற அளவுக்கு இப்போ வரப்போகிற கூலி திரைப்படமும் நம்ம கம்பேர் பண்ணி பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் தீ. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷனும் நல்ல ஒரு வெற்றியும் கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக தீ திரைப்படம் அமைந்தது. தீ திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாகவும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கர்ஜனை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் சி வி ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சீதா மாதவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கர்ஜனை என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு கர்ஜனை அந்த அளவுக்கு கொடுக்கல. பொதுவாக பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடனம் மற்றும் பாட்டு பைட்டு நிறைய இருக்கும். இந்த திரைப்படத்தில் சேசங்கர் அவர்கள் தன்னோட வெள்ளத்தனத்தை கடுமையாக காமிச்சிருப்பார். கர்ஜனை திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படமும் சராசரியாக அந்த அளவுக்கு போகல. ஓரளவு திரையரங்கில் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் கர்ஜனை திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படமும் ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு கர்ஜனை திரைப்படம் அந்த அளவுக்கு திரையரங்கில் ஓடலை. சராசரியாக இந்த திரைப்படம் ஒரு நாற்பது நாள் தான் திரையரங்கில் ஓடி இருக்கு. ஒரு தோல்வி திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. கர்ஜனை ஒரு ஆவரேஜான ஒரு தோல்வியை சந்தித்த ஒரு திரைப்படம் தான். ஆனால் சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் மிக பெரிய ஒரு எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் ரசிகர்களுக்கு பொதுவாக பிடிக்கும். மற்ற ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை பார்த்தா போதும் என்கிற அளவுக்கு கர்ஜனை ஒரு ஆவரேஜாக திரைப்படமாக தான் அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் தில்லுமுள்ளு. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் தேங்காய் சீனிவாசன் மற்றும் மாதவி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சவுகார் ஜானகி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருந்தாலும் தில்லுமுள்ளு என்கிற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பொருத்தமான ஒரு டைட்டிலாக உள்ள திரைப்படம் தான் படத்தோட இது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் நடிச்சிருக்க மாட்டார். அண்ணன் தம்பி என்ன மீசையை எடுத்துட்டும் இது பண்ணுவார், மீசையை வச்சுட்டு ஒரு இடத்துல போய் ஏமாற்றுவார். அந்த அளவுக்கு தன்னோட வேலை தேடி அளவுக்கு துல்லியமாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பான ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு சக்கப்போடு போட்டு வசூலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக தில்லுமுள்ளு திரைப்படம் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த தில்லுமுள்ளு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்களோட தில்லுமுள்ளை பொறுத்த வரைக்கும் அந்த மீசையை எடுத்துட்டு ஒரு ஸ்டைலில் இருப்பார். அந்த மீசையை பாதியை வச்சு பாதியில் இருக்கும் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா படத்தோட அந்த காம்போவும் சரி, அந்த ஒரு ஸ்டில்லுகளையும் பார்க்கும்போதுக்கு சூப்பர் ஸ்டார் அவரோட லுக்கிங் ஸ்டைல் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான படைப்புகள் கொடுத்த திரைப்படம் தான் தில்லுமுள்ளு. இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சக்கப்போடு போட்டு வசூலையும் சரி சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான திரைப்படம் வந்தது. இதை டைட்டிலை வச்சு திரும்ப எடுத்தாங்க. அந்த திரைப்படம் தோல்வியை தான் தந்தது. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தான் இந்த தில்லுமுள்ளு திரைப்படம் மிக பொருத்தமான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. Okay friends, super star Rajinikanth அவர்கள் நடித்த திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் பார்த்தோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆறு திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. அந்த ஆறு திரைப்படங்களில் நாலு திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்கள், மீதி ரெண்டு திரைப்படங்கள் ஒரு ஆவரேஜ் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. Okay friends, super star Rajinikanth அவர்கள் நடித்த திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வெற்றி தோல்வியா திரைப்படங்களை பார்த்தோம். இது எதுவும் தவறு இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எதுவும் படங்கள் விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.